நிக்காக்கு வந்த உடனே நிக்கா மஜ்லிஸ்ல மாப்பிள்ளை ஒரு விஷயம் சொல்ல போறாரு. என்ன சொல்ல போறாரு தெரியுமா? இன்றைக்கு நான் இந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறேன். இவங்க வாப்பா, இதுக்கு சொல்லி நஃபக்கா. நஃபக்கா என்ன தெரியுமா? இவங்க வாப்பா இவவை எப்படி கண்ணு கலங்காம பார்த்தார். ஒரு வாப்பாக்கு தெரியும் தன் பிள்ளைய கொடுக்க போல ரொம்ப திடுக்கிட்ட மனசோட கொடுப்பார். ஏண்டா அவருக்கு என்னென்றாலும் ஓடி வர்ற வாப்பா, ஓடி வர்ற உம்மா. இன்றைக்கு ஒரு ஆம்பளைட்ட கொடுக்க போறோம், யாருன்னு தெரியாத ஒரு ஆம்பளை, கொஞ்சம் தான் அவருக்கு பத்தி கேள்விப்பட்டிருக்கும். அவர் கையில ஒப்படைக்க போல நம்பிக்கையோடு ஒப்படைக்கிறோம். எங்க மொபைல் போன் ஒப்படைக்கல, எங்க லேப்டாப் ஒப்படைக்கல, எங்க வீடு ஒப்படைக்கல, எங்க புள்ளை ஒப்படைக்கிறோம். இது எனக்கு உங்களுக்கு எல்லாரும் ஒப்படைக்க போல நாங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்போம். வேற எந்த பாவமும் இருக்க மாட்டார், ரொம்ப நல்லா நடப்பார், என் புள்ளை அப்படி வைப்பார். ஏன்னா வாப்பாக்கு தெரியும் புள்ளை எப்ப அழுவா, எப்ப சிரிப்பா, எப்ப நடக்கும் எல்லாம் தெரியும். இவர் புரிஞ்சுக்கொள்ளணும் என்ற ஃபீலிங்ஸை கொடுக்கறதுக்கு அங்க வரப்போக்குள்ள அவர் ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. பேர் நஃபக்கா. அதான் உங்க பிள்ளைகளுக்கு குடும்ப வாழ்க்கையில யாரை காட்ட போறீங்க? பதினஞ்சு வருஷ கேப் தந்த மனைவியோட வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கிடையில எந்த திருமணமும் ரசூலுல்லாஹ் நடக்கல. மக்கா லைஃப்ல ரசூலுல்லாஹ் இவங்க ஹதீஜம்மா மௌத்தான பிறகுதான் அத்தனை பேரையும் முடிக்கிறாங்க. அது அப்ப பெண்களோட சைக்காலஜில எந்த இடத்துலையும் பெண்கள் கொடுக்க இஸ்லாம் சொல்லவே இல்லை. நிறைய யூஸ் பண்ணாங்க. ஆம்பளை பொம்பளை டான்ஸ் பார்ட்டி அப்படின்னு போறாங்க. யாரு சொல்லி கொடுத்தது? டோட்டலி அதே நைட் காலையில பகல்ல அதே பார்த்து ஜஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரு முஸ்லீம் இன்சைட்ல ஒரு ஆக்ட்ரஸ் எப்படி வாழுவாங்களோ அதே ஒரு மனப்பாங்கோட வாழ்றவங்களுக்கு வாழ இயலாது. அது சோ மிராக்கிள், சோ அற்புதமான ஒரு அற்புதம் நடக்குது. ஒரு தாய்க்கு தெரியும் தன் பிள்ளையோட பெருமை. அது பத்தினி தன்மையை பேணணும்டா. ரெண்டு மணிக்கு ஒரு பொம்பளை சுத்திட்டு வந்தா அவ பேங்க்ல டிபோஸ் அவட கருவறையை பறி கொடுத்துட்டான்னு அவ லைஃப் வேலையே இல்லை. எந்த ஒரு ஆண் முன்னாடி உங்களுக்கு அப்படி நிக்கலாம், பெண்கள் சபையில் உங்களுக்கு நிக்கலாம். அப்படி இப்படி.